கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தியெல்லாம் காட்டுறீங்க. ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை.
இன்னைக்கு வந்து amitshah அப்படி சொன்னார் இப்படி சொன்னார்னு விளக்கம் சொல்றாரு. ஏன் அன்னைக்கு நீ பேசல? இஞ்சி தொன்ன குரங்கு மாதிரியே உட்காந்துருந்தியா? ஏன்? கூட்டணி அரசுன்னு தான் அவர் சொல்றாரு. கூட்டணியா போட்டி போட்டு ஆட்சி அமைச்சு அரசு அமைப்போன்னு தான் சொல்றாரு. எத்தனை மந்திரிகள் வந்து பாஜக மந்திரிகள் இடம் பெறுவார்கள்னு கேட்கிறார். அப்போ amitshah சொல்றாரு, அது வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்த்துக்கலாம். கூட்டணி ஆட்சி இல்லைன்னா எத்தனை மந்திரிகள்னு வருமா? தூத்துக்குடி துப்பாக்கி சூடை வந்து நான் டிவியில பார்த்தேன்னார்ல, அதுக்கப்புறம் மிகப்பெரிய உருட்டு வந்து இதுதான். edappadi வந்து கூட்டணியை விட்டு விலக விரும்புகிறார். பொருந்தா கூட்டணி, எந்த விதத்திலையும் பொருந்தலை. அவர் மகன் வந்து ஒரு ஏர்லைன்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்காக அந்நிய செலாவணி மோசடி பண்றாரு. அந்த ஃபைலெல்லாம் எடுத்து வச்சுட்டா edappadiயை மிரட்டுறாங்க. அவரோட மகன் மற்றும் சம்மந்தி எல்லாருமே மாட்டுறாங்க. சான்ஸ் கிடைச்சா edappadi விஜயோட போயிடுவார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர் மதன் அறிவழகன், வணக்கம்.
edappadi palaniswami இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கிறார், கூட்டணி ஆட்சி இல்லை, edappadi தலைமையில் தான் ஆட்சி, amitshahவே அப்படித்தான் சொல்லியிருக்கிறார், ஏன் மாத்தி பேசுறீங்க, குழப்பத்தை உண்டு பண்றீங்கன்னு பத்திரிகையாளர்கள்ட்டே வந்து ஒரு வருத்தப்பட்டிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
மறுநாள் தினத்தந்தி போஸ்டர், அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, கூட்டணி ஆட்சி அப்படின்னு தான் போடுறாங்க. அப்போ தினத்தந்தியில வந்து ரிப்போர்ட்டரை எடுக்கிறவங்க, தினத்தந்தி எப்படிப்பட்ட பத்திரிகைன்னா எஃப்ஐஆர்ல என்ன இருக்கோ அதுதான் வந்து ரிப்போர்ட்டா வரும். அதுதான் தினத்தந்தியுடைய பேட்டர்ன். தந்தின்ற பேப்பரோட பேட்டர்ன் வந்து அதுதான். அது ட்ரைனிங் கொடுக்கும்போதே வந்து அந்த பேட்டர்ன்ல தான் கொடுப்பாங்க.
உங்க ஒப்பீனியன் சொல்ல மாட்டாங்க, நியூஸை தான் சொல்லுவாங்க.
நியூஸை தான் சொல்லுவாங்க. அது என்ன தினமலர் கிடையாது ஒப்பீனியன் சொல்றதுக்கு, ரைட்டுங்களா? அந்த மாதிரி பேப்பர் கிடையாது. தினகரன் கிடையாது திமுகவுடைய ஒப்பீனியன் வர்றதுக்கு, இதுல வந்து பிஜேபியோடைய ஒப்பீனியன் வர்றதுக்கு. அது வந்து ஒரு நியூட்ரல் பேப்பர். அவங்க வந்து கூட்டணி ஆட்சி ஏற்படும்னு தான் சொல்லியிருக்காங்க. கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்றாங்க. amitshah பேட்டின்னு தான் சொல்றாங்க. அது இல்லாம அந்த பேட்டிலேயே ரெண்டாவது கேள்வியும் வருதுங்க. ஒரு கேள்வியோட அந்த பேட்டி முடியல, ரெண்டு நிறைய கேள்வி கேட்கப்படுது. அந்த ஹிந்தியில கேட்டதுனால அந்த கேள்வி நிறைய பேருக்கு நம்ம ஆளுங்களுக்கு புரியல. அவங்க கேட்குறாங்க, எத்தனை மந்திரிகள் வந்து பாஜக மந்திரிகள் இடம் பெறுவார்கள்னு கேட்குறாங்க.
அப்போ அமித்ஷா சொல்றாரு, அது வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. கூட்டணி ஆட்சி இல்லைன்னா எத்தனை மந்திரிகள்னு வருமா? அப்போ edappadi வந்து கூட்டணியை விட்டு விலக விரும்புகிறார், அதுதான் காரணம்.
அதுதான் காரணமா? ஆனா பிஜேபி காரங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்களே, பெருசா சாதிச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இவங்க கொண்டாடலாம் சார், இவங்க கொண்டாடலாம். ஆனா அதிமுக காரங்க இந்த கூட்டணியை விலகு விரும்பவே இல்லை. பொள்ளாச்சியில ஒரு கூட்டத்துல ஒரு எம்எல்ஏ வந்து எதிர்த்தே பேசியிருக்காங்க கூட்டத்துல பொள்ளாச்சியில. நீங்க ம செல்லூர் ராஜு வந்து இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. மாதிரி இதை பத்தி இதை இதை வந்து ஜீரணிக்கவே முடியல, புரியுதுங்களா? இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல தான் அந்த கூட்டணி என்பது இருக்கு. பொருந்தா கூட்டணி, எந்த விதத்திலையும் பொருந்தலை. அப்போ இதுல இருந்து விலகணுன்றதான் அதிமுகவுடைய முடிவு இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து edappadi வந்து கூட்டணியை ஒத்துக்கல, அமித்ஷா வந்து கூட்டணின்னாரு, தேசிய ஜனநாயக கூட்டணின்னாரு அவர். edappadi ஒத்துக்கல. ரெண்டாவது இந்தியா டுடே என்கிளேவ்ல போயிட்டு அமித்ஷா வந்து நாங்க கூட்டணி பேசுறோம் தமிழ்நாட்டுலன்னாரு. அதை edappadi ஒத்துக்கவே இல்லை. நாங்க பன்னீர்செல்வத்தை சேர்க்க மாட்டோம்னு இங்கேருந்து அறிக்கை கொடுத்தாரு. ரைட்டா? அதுக்கப்புறம் பிரதமர் வந்தாரு. பிரதமரை வரவேற்க edappadi போகவே கிடையாது, சரிங்களா? edappadi போலன்னால பிரதமர் வந்து ops தினகரன் சந்திப்பையே கேன்சல் பண்ணிட்டார். எப்போ அதுக்கப்புறம் வந்து அமித்ஷா வர்றாரு. அமித்ஷா வந்த உடனே பதினொன்றரை மணிக்கு ப்ரெஸ் மீட்டு என்டிஏன்னு போர்டெலாம் போட்டு உக்காந்துக்கிறாங்க. ஆஹா, வரவே இல்லை, திரும்பி கூட பார்க்கல. கிட்ட நாலரை மணி வரைக்கும் இழுத்துக்கிட்டே போகுது. அது ப்ரெஸ் மீட்டுக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்னு இழுத்துக்கிட்டே போகுது. அது வரைக்கும் வரவே இல்லை. அதுக்கப்புறம் டெல்லியில ரெட்டையில சம்பந்தமா தேர்தல் கமிஷன் விசாரிக்க ஆரம்பிச்ச அப்புறம் தான் edappadi வர்றாரு.
இதுக்கு பின்னாடி இப்படி ஒண்ணு நடந்ததா?
அவர் இங்க உக்காந்துக்கிட்டு வரலன்ன உடனே டெல்லியில சொல்லி கோர்ட்டு விசாரிக்கணும்னு இருந்ததுல அது தேர்தல் கமிஷனுக்கு அமிச்சாங்க. தேர்தல் கமிஷன் அப்படியே கிடப்புல போட்டிருந்து அது உடனடியாக விசாரிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ இது மாதிரி விசாரிக்க ஆரம்பிச்சா ரெட்டையில வந்து நமக்கு கிடைக்காது, நமக்கு பிளாக் பண்ணிடுவாங்க அப்படின்றதுனால தான் edappadi வந்தாரு. வந்த ஒரு பிரஸ் மீட்ல பேசவே இல்லையே. இன்னைக்கு வந்து அமித்ஷா அப்படி சொன்னார் இப்படி சொன்னார்னு விளக்கம் சொல்றாரு. ஏன் அன்னைக்கு நீ பேசல? இஞ்சி தொன்ன குரங்கு மாதிரியே உட்காந்துருந்தியா? ஏன் ஏன் இன்னைக்கு திருப்பி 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 பேசுறிய? அன்னைக்கு ஏன் திருப்பி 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 கேட்கல? ஏன் கேட்கல? என்ன சார் இது? திருப்பி கேட்கிறவன் ஏன் திருப்பி கேட்கல?
ஆனா ஊடகங்கள் ஒரு நரேஷனை செட் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி அவர் அவர் பேச்சுல அப்படி இருந்தது. நீங்க ஊடகம் தான் அப்படி பண்றீங்க, ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறீங்கன்னு சொல்றாரு அவரு.
ஊடகம் வந்து சாதாரண தோ ஆட்களுடைய பேச்சு வந்து தோற்றத்தை உருவாக்கலாம். இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் வந்து ரொம்ப சென்சிட்டிவ், நெக்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர், அவரோட பேச்சில் வந்து ஒரு தோற்றத்தை உருவாக்க முடியுமா?
அது எல்லாரும் ஒரே மாதிரி,
எல்லாரும் ஒரே மாதிரி ஊடகம் பண்ண முடியுமா? உங்க ஊடகங்களும் இருக்குல்ல, எல்லாரும் தானே போட்டு பார்த்தாங்க. உங்க டிவி கேமராவும் இருக்குல்ல, நமது அம்மா கேமரா இருக்குல்ல. என்னதான் சந்திரசேகர் ரிசைன் பண்ணிட்டு போனாலும் நமது அம்மாலேருந்து உங்க கேமரா இருக்குல்ல, உங்க கேமராவே எடுத்து பாருங்க அவர் என்ன சொன்னாருன்னு. அதெல்லாம் வேணாம், நீங்க பக்கத்துல தானே உட்காந்துருந்தீங்க. சப்போஸ் உங்களுக்கு ஹிந்தி தெரியாதுன்னா கூட கருணேஷ்னு, ஸ்ரீகாந்த் கருணேஷ்னு ஒருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணாரு. அவரோட டிரான்ஸ்லேஷன் கூடவா புரியல? அந்த டிரான்ஸ்லேட்டர் வந்து தப்பா டிரான்ஸ்லேட் பண்ணாரா? ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் கூட்டணியா ஆட்சி அமைப்போன்றது வேற, கூட்டணி அரசுன்றது வேற. கூட்டணி ஆட்சின்னு தான் அவர் சொல்றாரு, கூட்டணி அரசுன்னு தான் அவர் சொல்றாரு. கூட்டணியா போட்டி போட்டு ஆட்சி அமைச்சு அரசு அமைப்போன்னு தான் சொல்றாரு. அதுக்கு அடுத்த கேள்விக்கும் வர்றாரு, மந்திரி சபையில எத்தனை பேர் மந்திரிகள்னு சொல்றாரு. இது வந்து எனக்கு தெரிஞ்சு தூத்துக்குடி துப்பாக்கி சூடை வந்து நான் டிவியில பார்த்தேன்னார்ல, அதுக்கப்புறம் மிகப்பெரிய உருட்டு வந்து இதுதான். இந்த அளவுக்கு edappadi வந்து அம்பலப்பட்டு போன ஒரு விஷயம் என்பது நடக்கல.
ஏற்கனவே வந்து edappadi ஒத்துக்கல, பிரச்சனை பண்றாரு. ஆனா கீழே அடுத்த நிலையில உள்ள அமைச்சர்கள் எல்லாருமே, முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. sp velumani யில இருந்து கே பி முனுசாமியில இருந்து யாருமே வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்திருந்தா ஒரு பதினஞ்சு சீட்டா ஜெயிச்சிருந்திருக்கலாம், தவற விட்டுட்டோம்னு தான் ஃபீல் பண்றாங்க அப்படின்னு தான் guru murthy சொல்றாரு.
ஆமாங்க, அது உண்மை. கீழே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ப்ரோ பிஜேபியா வந்துட்டாங்க. ஏன்னா விஷயம் என்னன்னா எல்லாருக்குமே கேஸ் இருக்கு சரிங்களா? யாருக்கு கேஸ் இல்லை? கேபி முனுசாமியை விட்டுருங்க, பாக்கி எல்லார் மேலேயும் கேஸ் இருக்கு, எல்லார் மேலேயும் கேஸ் இருக்கு. sp velumani மேல கேஸ் இருக்கு. இது வந்து பிஜேபி பண்ண சதி. sasikala வை தூண்டி விட்டு, sengottaian ஐ தூண்டி விட்டு, ops தூண்டி விட்டு, sp velumani யை தூண்டி விட்டு, எல்லாரையுமே தூண்டி விட்டு நம்ம எல்லாம் ஒத்துமையாகலாம், கட்சியை வந்து ஒத்துமையாக்கலாம், ரைட்டா? edappadi யை வந்து தூக்கி போடலாம், போட்டுட்டு அந்த இடத்துல வந்து பொதுச் செயலாளராக ச sasikala வை கொண்டு வரலாம், sengottaian ஐ முதல்வர் வேட்பாளராக கொண்டு வரலாம், இல்லைன்னா தேவைப்பட்டா sp velumani யை முதல்வர் வேட்பாளராக கொண்டு வரலாம். இதெல்லாம் வந்து பாஜக காட்டின ஆசைகள். இன்னைக்கு அதே பாஜக தான் யாரை எதிர்த்து இவங்களை எல்லாரையும் அணி திரட்டிச்சோ அவரை கையில் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து sengottaian வேண்டாம், sasikala வேணாம், ops வேணாம், தினகரன் வேணாம், யாருமே வேணாம். அதெல்லாம் வந்து அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரம், அதெல்லாம் அதிமுகவே பார்த்துக்கும்னு சொல்ற பதில் யார்கிட்ட இருந்து வருது? amitshah கிட்ட இருந்து வருது. ஸோ இவங்க எல்லாருமே தயாரா இருந்தாங்க, இவங்களை எல்லாரையுமே தயார்படுத்தினாங்க. நிர்மலா சீதாராமன் மட்டும் sengottaian ஐ வந்து டெல்லியில பார்த்தாங்க, சென்னைக்கு வந்து பார்த்தாங்க. டெல்லியில பார்த்ததோட sengottaian ஐ வந்து amitshah கிட்ட கூட்டிட்டு போய் காமிச்சாங்க. எல்லா வேலையும் பார்த்தாங்க, எல்லாரையும் பார்த்தாங்களே. அந்த அம்மா அந்த அம்மா பார்க்காத ஆளே கிடையாது. ஏடிஎம்கேல எல்லாரையுமே பார்த்தாங்க, எல்லா வேலையும் பார்த்தாங்க. அப்போ வந்து என்ன வந்ததுன்னா, நிர்மலா சீதாராமன் வந்து இன்சார்ஜா வந்துருவாங்க, sengottaian வந்து முதல்வர் வேட்பாளராக வருவார், பொதுச் செயலாளராக வருவார், sengottaian தான் கட்சி, கட்சி தான் sengottaian அப்படின்னாங்க. கடைசியில பார்த்தா அவர் பக்கத்தூர் எம்எல்ஏ ஒருத்தர், அவர் இது வரைக்கும் அவர்கிட்ட நெருங்கி பழகினவர், இந்த பிரச்சனைக்கு அப்புறம் நாலடி தள்ளி நின்ட்டார் அவரு. ஓபிஎஸ்ஸை விட கேவலமா இருந்தாரு sengottaian. அதெல்லாம் பார்த்தாங்க, ஆஹா இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, edappadi கிட்ட தான் சரண்டர் ஆகணும்னு சரண்டர் ஆகுறாங்க. edappadi யை வழிக்கு கொண்டு வராங்க. அவங்க மகன் மேல இருந்த ஒரு கேஸு, அவர் மகன் வந்து ஒரு ஏர்லைன்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்காக அந்நிய செலாவணி மோசடி பண்றாரு. அந்த ஃபைலெல்லாம் எடுத்து வச்சுட்டா edappadi யை மிரட்டுறாங்க. அவரோட மகன் மற்றும் சம்மந்தி எல்லாருமே மாட்டுறாங்க. அதை வச்சு இவரை கூட்டணிக்கு கொண்டு வராங்க.
ஆனா இன்னும் பல கூட்டணி கட்சிகள்லாம் வரப்போகுது, அதெல்லாம் வரும்போது ரொம்ப பலமாயிரும், நம்பிக்கையோட வந்து வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி தானே கட்சிக்காரங்களே சிலர் பேசுறாங்க.
அது வந்து guru murthy கூட பேசுறாரு, seeman கட்சி சூப்பர் கட்சி, seeman கட்சி வந்து ஆறு சதவீதத்திலிருந்து பதினாறு சதவீதம் ஈரோடுல வாங்கிச்சு அப்படின்னு. ஆறு சதவீதத்திலிருந்து பதினாறு சதவீதம்லாம் வாங்கல, பன்னெண்டாயிரம் ஓட்டு வாங்கின seeman கட்சி இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கிச்சு. பன்னெண்டாயிரம் ஓட்டு வந்து பிஜேபி வாங்கின ஓட்டு, அந்த ஓட்டை அப்படியே வாங்குறாங்க இவங்க. அதில் எட்டாயிரம் ஓட்டு எட்டாயிரம் ஓட்டு வந்து பிராமின்ஸு, கம்ப்ளீட் பிராமின்ஸு. அவங்க எல்லாருமே வந்து அந்த காலத்துலேருந்து பெரியாரை எதிர்க்கிறவங்க. ஈரோடு தான் பெரியாரோட சொந்த ஊர். பெரியாரை வந்து பரம்பரை பரம்பரையாக எதிர்க்கிறவனுக்கு ஒரு பெரிய டீம் இருக்கு. எப்பவுமே லோக்கல்ல நமக்கு எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. அதெல்லாம் உள்ளூர் எதிரிகள், பெரியாரோட உள்ளூர் எதிரிகள். அந்த பரம்பரையிலேருந்து ஒரு எட்டாயிரம் ஓட்டு. அதுக்கப்புறம் தேமுதிக கேண்டிடேட்டு தான் வந்து திமுகவில் நின்னவர். அதனால தேமுதிக வந்து அவருக்கு எதிராக போட்ட ஓட்டு. இதெல்லாம் சேர்த்தான் பன்னெண்டாயிரம் ஓட்டு வாங்கினார் அவரு. seeman seeman வந்து ஆறு சதவீதத்துலேருந்து பதினாறு சதவீதத்துக்கு வளர்ந்துட்டாரு. அவர் வந்து ஒரு புது ஐடியாலஜியை வச்சிருக்காரு. திமுக அதிமுக இல்லாத ஒரு ஐடியாலஜியை வச்சிருக்காரு. பெரியாரை எதிர்த்து ஓட்டு வாங்குறாரு. பெரியாரை எதிர்க்கிறதுன்னா யாரோட ஓட்டு அது? பெரியாரை எதிர்க்கிறது ஆர்எஸ்எஸ் தானேங்க. அந்த காலத்துல இருந்து ஆர்எஸ்எஸ் பெரியாரை தானே எதிர்க்குது. நீங்க வந்து ஏக பாசிசத்தை கொண்டு வரீங்கன்னா அது என்ன பாசிசம்? பிராமின் பாசிசத்தை தானே கொண்டு வரீங்க. அந்த பாசிசத்தை எதிர்த்தவர் தானேங்க பெரியாரு. இதுதானங்க ஓட்டு. அப்போ பெரியார் எதிர்த்து பேசிட்டா பெரிய ஆளா நீ? கிடையவே கிடையாது. பெரியார் விமர்சனத்துக்கு உட்பட்டவர்னு பெரியாரே பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட மனுஷனை போயிட்டு நீ விமர்சனம் பண்ணினா என்ன இருக்கு? என்ன வேணா பேசிட்டு போ. அவர் செத்து எத்தனை வருஷம் ஆகுது ரைட்டா? கல்லறையை நோண்டி பார்க்குற களவாணி வேலையை செய்யறது சீமானோட வேலையா இருக்கு. இது என்ன இருக்கு? போய் விஜயலட்சுமி புகாருக்கு போய் சுப்ரீம் கோர்ட்ல பதில் சொல்ல சொல்லுங்க சீமான. அந்த seeman வந்து இங்க வந்துருவாராம். இங்க வந்தா அவருக்கு வந்து கிரேடு கூடிடுமா? அதிமுகவுக்கு கிரேடு கூடிடுமா? இன்னொருத்தர் அவங்க எதிர்பார்க்கறது vijay. Vijay வந்தா இன்னும் கூடிடுமா? திமுக என்கிற தீய சக்தியை எதிர்த்து ஓட்டு வரணும். யாரா முதல்வர் வேட்பாளர்? edappadi. அப்போ உங்கால் ஒருத்தனை வந்து சிஎம் ஆக்கிறதுக்கு நீங்க வந்து இல்லாத தத்துவம்லாம் பேசுவீங்களா?
ஆனா பாமகவும் தேமுதிகவும் வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பலம் ஆகும் தானே.
அது அவங்க ஆல்ரெடி என்டிஏல இருக்காங்கல்ல. தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியில இருக்காங்க. இப்ப ராஜ்யசபா சீட்டு கேட்டாங்க, இப்ப முடியாதுன்னு edappadi அடுத்த வருஷம் கிளியர் ஆகிறதுல உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து அவங்க ஆல்ரெடி இருக்காங்க. பாமக ஏற்கனவே வந்து அதிமுக கோட்டால ராஜ்யசபா எம்பியை வந்து அன்புமணி வாங்கி ஜெயிச்சு வந்தாரு. அவர் மூணு வருஷமா வந்து என்டிஏல இருக்காரு. அவர் விட்டா மூணு வருஷம் இல்லை முப்பது வருஷம் என்டிஏல இருப்பாரு. ஏன்னா அவர் வந்து அந்த case medical college admission case வந்து இருக்கு. அதனால முப்பது வருஷம் அவர் இருப்பார் என்டிஏல. அவர் இருக்கிறது, பாமக இருக்கிறது, தேமுதிக இருக்கிறது. இன்னைக்கு பாமகல நடக்கிற சண்டையை பார்த்தா ஒரிஜினல் வன்னியர்களே இடஒதுக்கீட்டுக்காக போராடின சமூக போராளி டாக்டர் ராமதாஸ்ன்னு சொல்றாங்க. டாக்டர் ராமதாஸோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் வந்து அந்த வாக்காளர்கள் மத்தியில அதிகம். இன்னைக்கு டாக்டர் ராமதாஸோட இன்ஃப்ளூயன்ஸே காணாம போயிடுச்சே. எப்படி இன்னைக்கு பிஎஸ்பியில ஆம்ஸ்ட்ராங் மனைவியவே கட்சியை விட்டு அனுப்பிச்சு விட்டானுங்க.
குழந்தை வளர்க்க வேண்டிய காரணத்தினால.
அந்த கட்சியை உருவாக்குன ராமதாஸையே தூக்கி போட்டாங்க, தூக்கி போட்டுடுச்சு பிஜேபி.
ஆனா நிர்வாகிகள் கூட அன்புமணி கூட தானே நிக்கிறாங்க.
அதெல்லாம் நிக்கலாம் சார். ஆனா ஃபாதர் ஃபிகர் யார் சார்? இன்னைக்கு பெரியார் இல்லை, உயிரோடவே இல்லை. ஆனா பெரியாரோட டீச்சிங் தானே இன்னைக்கு வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. அவரோட ஃபாலோவர்ஸா தானே இருக்காங்க, பெரியாரோட ஃபாலோவர்ஸ் தானே நம்ம எல்லாரும். அந்த மாதிரி டாக்டர் ராமதாஸ்ன்றது ஒரு வன்னியர் குலத்துல ஃபாதர் ஃபிகர். அவருக்கே இல்லாத மரியாதை அந்த கட்சியில வேற எவனுக்கு இருக்கும்? இனி யாருக்கு யார் சொன்னா ஓட்டு விழும்? வாய்ப்பே இல்லை. ஆக மொத்த கூட்டணின்றது இருக்குது.
சரி, ஆனா
கூட்டணி வந்தா வரட்டும்.
அதிமுக பிஜேபியை பகைச்சிக்கிட்டு அப்படி வெளியே வந்துட முடியாது அப்படின்னு ஒரு நிலைமை இருக்கு இல்லையா?
அதிமுக வந்து பிஜேபியை பகைச்சிக்கிட்டு வெளியில வர முடியாது. ஏன்னா கேஸ் இருக்கு. எப்பவுமே குற்றவாளிகள் வந்து என்னைக்குமே வந்து ஒரு சுதந்திரமான ஒரு செயல்பாடோ கொள்கைவாதியாகவோ இருக்க முடியாது. புரட்சிக்காரர்கள் குற்றவாளிகள் ஆகிறது வேற, கிரைம் குற்றவாளிகள் வேற.
இந்த கிரைம் குற்றவாளிகள் வந்து புரட்சிக்காரனாலாம் ஆகவே முடியாது. அவங்களுக்கு உரிய கேஸு, வாய்தா, தண்டனை, வழக்கு, கோர்ட்டு, இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அதனால தான் நல்ல புரட்சி பண்றோம் யாரும் கிரைம்ல போய் மாட்ட மாட்டான்.
அப்ப அதிமுக பிஜேபி கூட்டணி உறுதியா இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எதிர்கொள்ளும்னு எதிர் எடுத்துக்கலாமா?
அப்படிலாம் சொல்ல முடியாது. சான்ஸ் கிடைச்சா edappadi விஜயோட போயிடுவார்.
அப்படியா? அந்த லவ் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
அந்த லவ் இருந்துகிட்டே தான் இருக்கும். நீதானா அந்த குயில்.
ஆனா vijay வந்துருவாரு, அவரு டிமாண்ட் நிறைய வைக்கிறாரு இல்லையா?
அவர் டிமாண்ட் நிறைய வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ நெகோசியேட் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கான வாய்ப்பு இருக்கு. vijay வந்தாருன்னா அதிமுக ரினியூவல் ஆகும். இந்த நாலு வருஷமா பிஜேபி எதிர்த்து தானே பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க அதிமுக. அந்த பிஜேபி எதிர்த்த பேச்சு என்பது மாறும். நாலு வருஷம் ஒருத்தனை திட்டிட்டு என்ன திடீர்னு அவங்க வீட்டுல போயிட்டு நீ சாப்பிட்ற அப்படின்னா எப்படி அது? பக்கத்து வீட்டுக்காரனே இல்லை எதிர் வீட்டுக்காரனோ ஒருத்தன் நாலு வருஷம் டெய்லி அவனை திட்டிட்டு, நீ மட்டும் இல்லை உன் கூட சேர்ந்து உன் பங்காளியும் சேர்ந்து திட்டுறான், திமுகவும் சேர்ந்து திட்டுது, அதிமுகவும் சேர்ந்து திட் வருஷ கணக்குல திட்டிட்டு எப்படி அது அந்த அலையன்ஸ் வந்து நிற்கும்? வாய்ப்பே இல்லை.
தொடர்ந்து நம்ம பேசுவோம். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.